இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இது மாதிரி இப்போ தமிழகத்தில் பன்னெண்டு லட்சம்னா சாதாரண கிடையாது. அப்படிப்பட்ட ஏ- ஏக்கர் நிலம் இந்த பட்டி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சட்டம் போட்டிருக்கான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில். ஆனால் இன்றைக்கி நம்மளாம் மூணு சென்ட் இடத்துக்கு ரெண்டு சென்ட் இடத்துக்கு எங்கேயெல்லாம் சென்று சென்று அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏக்கர் கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கைப்பற்றிட்டு மாட மாளிகையாகவும் கோடீஸ்வரா இருந்துக்கிட்டு நம்மளாம் இன்னும் திண்டத்தாங்கன்னு சொல்லி ஏற ஏற இறங்க பார்த்துக்கிட்டு இருக்கான். நமக்காக கொடுக்கப்பட்ட இடத்த இன்றைக்கி வந்து அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்போ மீட்பது? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ச அந்த சங்கமே அந்த ஒரு அரசாணையே போட்டிருக்காங்க. இந்த இடத்த இந்த மக்கள் தவிர வேறு யாரும் வாங்கக்கூடாது, அனுபவிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அப்படி வாங்கியிருந்தால் அது செல்லாது, அது மாட மாளிகை கட்டினாலும் இடிச்சிரு அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லி நிறையா ஜீவோக்கள் இருக்குது, கோர்ட்டு நிறையா தீர்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தும் எல்லா பகுதியிலும் இன்றைக்கி வந்து பன்னெண்டு லட்சம் ஏக்கர்னா தமிழகத்தில் பரவலாக எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. குறிப்பாக சொல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலும் லிஸ்ட்டே இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம மீட்டுக்கிறாம இன்னும் வந்துட்டு ஏமாந்துருக்கனால அது எங்கெல்லாம் இருக்குது, அது எப்படிப்பட்டது அப்படின்னு அந்த பஞ்சமி நிலம் அதை எப்படி மீட்டெடுப்பது, அது எப்படி நம்ம அதான் சொல்லுவாங்களே, அது உனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டான், யாருமே அனுபவிக்கிறான்னு. அப்படிப்பட்டதை நம்ம இன்னைக்கு விட்டுட்டு ஏமாந்துருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் கருத்துரையாற்ற வருகிறார் திருப்பூரை சேர்ந்த அன்பரசன். இன்னொன்று, அவர் வந்து நெட்டு நீட்டுக்கு தேர்வு நடத்துகிறாரு, கோச்சிங் நடத்துகிறாரு.
மத்திய மாநில S C S T government employees and people federation நிறுவனர் ஐயா ச கருப்பையா அவர்களுக்கும், பதினேழாவது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது சங்க உறுப்பினர்களுக்கும் ஏனைய மக்கள் நல உறுப்பினர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பஞ்சமி நிலமும் அதை எவ்வாறு மீட்பதும். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நான் ஒரு கணிதத்துறை ஆசிரியர். நான் இந்தியா முழுவதும் நிறைய செமினார் அட்டன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு புதுவான புது புதுசான செமினார். மற்ற விஷயங்களுக்கு தனி மனிதன் போதும், இதுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய அமைப்பாக இருந்தால் மட்டும் தான் சாதிக்க முடியும். அதை நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன். இது ஒரு ரெக்கார்டிக்கல் சிஸ்டம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் தமிழகத்தை கைப்பற்றிய போது நிலவிய நில உடைமை அனைவருக்கும் பொதுவானதாக இல்லை. அன்றைய தஞ்சாவூர், தஞ்சாவூருங்கிறது தஞ்சாவூர் ஜில்லா, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இதெல்லாம் கும்பகோணம், இதெல்லாம் உள்ளடக்கிய மாவட்டம். நான் சொல்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அன்றைய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தஞ்சாவூர், செங்கல்பட்டு, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் வளமான நீர்ப்பாசனம் உள்ள நிலப்பகுதிகள் ஒரு சில மிராஸ்தார்கள் பண்ணைகளிடமே குவிந்து கிடந்தன.
பெரும்பாலான மிராசார்கள் தங்கள் நிலங்களை பயிரிட படியாட்களாக அடிமைகளை வைத்திருந்தனர். நான் இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவேன். இது வந்து நூறு வருஷ வரலாறு. இது நான் வந்து பேசுகிறது கொஞ்சமாக தான் பேசுகிறேன், ஏன்னா அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இதை பேசணுன்னா ஒரு நாள் ஆகும். நான் பேசும்போது நூறு வருட வரலாறு ஒரு டென் மினிட்ஸில் பேசி முடிச்சிடுவேன், பார்த்துங்க. ரொம்ப ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கேன், பொறுமையாக கவனிங்க. இது வந்து பெரிய புரட்சி, நிலப்புரட்சின்னு கூட சொல்லலாம். இதை நம்ம வந்து நம்ம மீட்டெடுத்துட்டோம்னா அதோடைய மாற்றங்கள் வேறு மாதிரி இருக்கும். அது மீட்டெடுக்கிறது அவ்வளோ விஷயங்கள் சாதாரண விஷயங்கள் கிடையாது. பெரும்பான்மையான மிராசர்கள் தங்கள் நிலங்களை பயிரிட படியாட்களாக அடிமைகளை வைத்திருந்தனர். அந்த அடிமைகள் அனைவரும் பஞ்சமர்களாக இருந்தனர். அவர்கள் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட உடல்களுடனும் அழுக்கும் கந்தலுமான அரைகுறை ஆடைகளுடனும் கல்வியறிவு ஊட்டப்படாமலும் கவனிக்கப்படாமலும் தொழுநோய் உள்ளிட்ட நோய்களால் சிறுக சிறுக தின்னப்பட்டும் பிராணிகளைப் போல் வேட்டையாடப்பட்டும் மனிதாபிமானமே சிறிதும் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட நிலையில்தான் அன்றைய பஞ்சமர்கள் வாழ்ந்தனர். பஞ்சமர்கள் என்றால் நம்ம பட்டியல்படுத்தப்பட்ட மக்கள், டெப்ரெஸ்டு கிளாஸ்னு அப்போ பேர் வச்சுருந்தாங்க. இவர்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்த திராவிட மகாஜன சபையின் நிறுவனர் நமக்கு எல்லாமே தெரியும், ஸ்ரீ அயோத்திதாச பண்டிதர், கிறிஸ்துவ மிஷனரி சபை சார்ந்த திரு ஆடம் ஆண்ட்ரூ, வெஸ்லியன் சபையை சார்ந்த திரு வில்லியம் கவுடி, இவர்கள் மூவரும் மாநாடுகள், களப்பணிகள், பத்திரிகை மூலியமாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இங்கிலாந்து அரசுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அதன் பொருட்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில், அது that is nineteenth century, Chengalpattu மாவட்டத்தின் பொறுப்பு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் ட்ரீமன் கீர் ஆங்கிலேயர் என்பவர் பறையர்கள் பற்றிய குறிப்புகள் என்ற நூல் மூலமாக பஞ்சமர்களின் நிலை குறித்து ஒரு விரிவான அறிக்கையை தயாரித்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஐயா சொன்ன மாதிரி ஆங்கில அரசிடம் சமர்ப்பித்தார். அந்த அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க, விவாதத்திற்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பஞ்சமி நிலம் தொடர்பான சட்டம் நிறைவேற்றப்பட்டது. Order number one zero one zero thousand ten bar ten A revenue அந்த நம்பர். இது வந்து இங்கிலாந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் இந்த ச நோட்டு இருக்குது. நம்ம பார்லிமெண்ட்டில் இருக்கும்ல, அதே மாதிரி பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் இந்த நம்பரில் இந்த சட்டம் இருக்குது. இதுக்காக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் எடுத்துக்கொண்ட மாதங்கள் வெறும் நான்கு. பார்லிமெண்ட்டில் ஒரு ரூலை அமெண்ட் பண்ணுறதுக்கு just they taken only four month. ஆனால் நம்ம போய் இந்தியா பார்லிமெண்ட்டில் கொடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகும். அவன் நாலே மாதத்தில், அது நான் ரீசன் சொல்கிறேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நம்ம மக்களுக்கு ஏன் நிலம் தரணும்? அது ஒரு question. It's a billion dollar question. நமக்கு ஏன் நிலம்? நம்ம என்ன அந்த அளவுக்கு தாழ்ந்தவர்களா? அப்படி கிடையாது. நாம் very first we are called Adi Dravidar. First Adi Dravidar கூப்பிட்டோம். ஆதி திராவிடங்கிறது இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள். நமக்கு ஏன் நிலம் வேண்டும்? மற்றவங்களுக்கு கொடுத்துடலாமா அதை மற்ற கம்யூனிட்டிக்காரங்களுக்கு? ரீசன் பாருங்க. நம்ம மக்கள் அடுத்தவங்க சொத்தை சுரண்ட ஆசைப்பட மாட்டாங்க. First condition. அடுத்தவங்க வீட்டில் திருடி சாப்பிட ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு தயாரித்து நூற்றம்பது ரூபாய்க்கு விற்க மாட்டாங்க. இது வந்து நிறைய பேசலாம், நான் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். நம்ம மக்கள் வந்து நேர்மையாக உழைச்சி வாழ்கிற மக்கள். ஒரு உங்களுக்கு நிலங்களை பற்றி சொல்கிறேன். பஞ்சம நிலம் ஒரு பக்கம், அரசு புறம்போக்கு நிலம், நன்சை புன்சை நத்த நிலம், இவ்வளோ தான் தமிழ் இந்தியாவில் நிலங்களே. பஞ்சம நிலம் போக அரசு புறம்போக்கு நிலம், நஞ்சை நிலம், புஞ்சை நிலம், நத்தம், இவ்வளோதான். இந்த எல்லா நிலத்தையும் மற்ற கம்யூனிட்டிக்காரன் ஆக்கிரமிச்சு வச்சுருக்கான். ஒன்று வந்து உழைச்சி பணம் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கலை, நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்ஷியன்ட் காங்கிரஸ் பீரியடில் அப்படியே சுற்றி போட்டது. இது என் வீடு, என் வீட்டை சுற்றி உள்ள ஐநூறு ஏக்கர் எனக்கு சொந்தம், ஒரு எம்பிக்கு, உங்களுக்கே தெரியும். இது என் வீடு, என் வீடை சுற்றி உள்ள இந்த இடமெல்லாம் எனக்கு சொந்தம், ஒரு சேர்மேனுக்கு. அப்படி தான் அப்படி தான் வாங்கினது. ஒன்றும் சம்பாரித்து வாங்கலாம் கிடையாது. அன்னைக்குள்ள கவர்மெண்ட்டு கலெக்டரையோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸையோ கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்க மாற்றிக்கிட்டது. அந்த ஒரு பழக்கம் நம் மக்களிடம் கிடையாது. ஏனென்றால் நாம் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். இந்த மண்ணுக்கும் இந்த மால் மண்ணில் வாழும் மக்களுக்கும் நாம் மனதளவில் துரோகம் செய்ய மாட்டோம். இது நான் சொல்லலை, லாட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. அதனால் நமக்கு இந்த அடுத்தவங்களை ஏமாற்றி பொருளீட்டுற எண்ணம் நமக்கு கிடையாது. மைண்டில் வச்சுங்க. அதை அதை அதோட ரிப்போர்ட்டெல்லாம் பிரிட்டிஷ்காரன் அனலைஸ் பண்ணி தான் நமக்கு இந்த நிலத்தை கொடுத்தான். ஓ, இவங்களுக்கு வந்து ஏமாத்துற பழக்கம் கிடையாது, மற்றவங்களை அடித்து சாப்பிட்ற பழக்கம் கிடையாது, உழைச்சி அன்றைக்கி என்ன வருதோ அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு இவங்களை நம்ம ப்ரொமோட் பண்ணோம், we are the right person to promote the peoples அப்படி நம்ம திங்க் பண்ணி அதுக்காக தான் நமக்கு ஒதுக்கணும். நம்மளை வந்து ஒன்றும் ஏமாந்தவன், அறிவு இல்லாதவங்களாம் நம்ம ஒதுக்கலை. ஏன்னா அந்த காலத்திலே பண்டிதர் அதுவும் அயோத்திதாசர் பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசன்லாம் கிரேட் எஜுகேட்டட் பீப்புள்ஸ். இன்னைக்கு வரலையும் டில் டுடே இந்தியாவிலே நம்பர் ஒன் பில்லியன்னா அம்பேத்கர் தான். இன்னைக்கு வரலையும் அவர் இதுவரையும் அரெஸ்ட் ஆனதே கிடையாது. அவர் மேலே நோ எஃப்ஐஆர். மைண்டில் வச்சுங்க. அவ்வளோ பெரிய பிரில்லியன்ட் அம்பேத்கர், அவ்வளோ பெரிய அறிவு வம்சம் நம்ம வந்திருக்கோம்.
நாலு நாயன்மார்கள் இருக்காங்க. அதில் ஒரு நாயன்மார்கள் பறையர். மைண்டில் வச்சுங்க. எப்போ நான் சொல்கிறது ஏன்சியன் பீரியடு, சோழ சேர காண்டத்தில் நாலு நாயன்மார்கள் உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு ஆள் பறையர். அவ்வளோ புத்திசாலிங்க. ஔவையார் பறையர், திருவள்ளுவர் பறையருங்கிறதுக்கு எவிடன்ஸ் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ அறிவு சார்ந்த சமூகம் நமது சமூகம். நமக்கு யாரும் பிச்சை போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் போட்டாங்க, ஏன் கொடுத்தாங்க? நம்ம இந்த மண்ணை சுரண்டுற பழக்கம் கிடையாது. அதனால நமக்கு ஒதுக்குனாங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணை அனுபவிக்க முழு உரிமை உடையவர்கள், அவருக்காக கொடுப்போம் தான் கொடுத்தாங்க. அவங்க ஒன்றும் நமக்கு ஒன்றும் பிச்சை போடுறதுலாம் அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இதுதான் கொடு ஒதுக்குவதற்கான ரீசன். பஞ்சமர்களின் உயர்வுக்கு ஏன் நிலங்களை தேர்வு செய்தார்கள்? கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, பொலிட்டிக்கலில் போஸ்ட் போஸ்டிங் கொடுக்கலாம், எவ்வளோ போஸ்ட் பொறுப்பு தரலாம், ஏன் நிலங்களை கொடுத்தாங்க? பாருங்கள், சொத்து என்பதில் மிக அடிப்படையானதும் அதில் முதன்மையானதும் நிலமாகும். நிலம்தான் மற்ற எல்லா பொருள் உற்பத்திக்கும் சொத்துக்களுக்கும் ஆதாரம். பட்டியல் சமூக மக்களுக்கு பஞ்சமி நிலம் வழங்குவதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை தரம் மேம்படும். முதலில் அவர்களுக்கு நிலம் என்ற சொத்து கிடைக்கும். பிறகு தங்களது உழைப்பில் உழைப்பினை தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் செலுத்தி பொருளீட்டிக் கொண்டு தங்களை வாழ்க்கை உயர்த்துவார்கள். அடுத்தவருக்கு கைகட்டி கூனி குறுகி நின்று பணிபுரிய மாட்டார்கள் என்ற சில கருத்துக்களை ஜேம்ஸ் ட்ரீமன் கீரோ இங்கிலாந்து பார்லிமெண்ட்டில் தாக்கல் செய்ததன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த சட்டம் இங்கிலாந்து அரசால் இங்கிலாந்து பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் ஆனிச்சு. இங்கே கிடையாது. ஏன்னா அன்றைக்கி வந்து we are under inter இந்த அவங்க கண்ட்ரோலில் இருந்தோம் நம்ம. அன்றைக்கி நம்ம இந்தியா வந்து அவங்க கண்ட்ரோலில் இருந்துச்சு. இந்தியாவை அவங்க ஆண்டுட்டு இருந்தாங்க. அங்கே இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் உலக சமத்துவ நாயகர்களான, இது நான் பயன்படுத்திய வார்த்தை, அதன் அடிப்படையில் உலக சமத்துவ நாயகர்களான பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் பட்டியல்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை ஒதுக்கினர். சென்னை மாகாணத்திற்கு மட்டும். சென்னை மாகாணம்ங்கிறது சென்னை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, கொஞ்சம் பாட்டு வரும், ஃபுல் அண்ட் ஃபுல்லி தமிழில். இதெல்லாம் உடைஞ்சது தான் சென்னை. அன்னைக்கு சென்னை மாகாணம். பன்னெண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் அன்றைய பிரிட்டிஷ் அரசால் ஒதுக்கப்பட்டது. இந்த நிலங்களை ஒதுக்கிய பிறகு they know very well about our Indian Indian peoples. நம்ம பீப்புளை பற்றி அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த நிலத்தை ஒதுக்கணும்னு இந்த மக்கள் இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க, கண்டிப்பாக இவங்களை வந்து அவங்க வந்து பழி வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ரூல்ஸ் போட்டாங்க. ஃபஸ்ட்டு டென் இயர்ஸ், முதல் பத்து வருடத்திற்கு இந்த நிலங்களை நாம் யாருக்கும் விற்ப விற்பதற்கோ தானம் பண்ணவோ முடியாது. ஃபஸ்ட்டு டென் இயர்ஸ் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எப்படி கொடுக்கறது?